வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றம் எந்நேரத்திலும் கலைக்கப்படும் சற்று முன் வந்த அறிவிப்பு. ஜனாதிபதியின் புதிய செயலாளராக நந்திக சனத்குமாநாயக்க நியமனம். ஜனாதிபதிக்கு ஆசி வேண்டி நாடு முழுவதிலும் விசேட வழிபாடுகள். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வாக்களிக்க வந்த வாக்காளர்கள் திரும்பிச் செல்ல முடியாது தவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த உண்மைகளை வெளிக்கொணர்வேன், பேராயரை சந்தித்த ஜனாதிபதி உறுதி. அனைத்து கட்சிகளுக்கும் அவசர அழைப்பு விடுத்த ஐக்கிய தேசிய கட்சி. அனுரவின் வருகையால் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள பாரிய சரிவு, சர்வதேச ஊடகம் தகவல். இன்றிரவு அல்லது நாளை அல்லது எந்நேரத்தில் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு தயாராகிவிட்டதாக தகவலறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. இது தொடர்பில் சட்டமா அதிபரிடமும் பிற சட்டத்துறை வட்டாரங்களிடமும் புதிய ஜனாதிபதி சட்ட ஆலோசனை பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. நாடாளுமன்றத்தை கலைத்து பொதுத் தேர்தலை நடத்துவதாயின் பொதுத் தேர்தலுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் அதற்காக நாடாளுமன்றத்தை ஒரு தடவை கூட்ட வேண்டும் என்றும் சில தரப்புகள் தெரிவித்ததாயினும் அது சட்டப்படி தேவையற்ற விடயம் என்று இப்போது ஜனாதிபதிக்கு உரிய தரப்புகள் சட்ட ஆலோசனை வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. அரசமைப்பின் 150வது பிரிவின் கீழ் இத்தகைய சட்ட ஒதுக்கீட்டை நேரடியாக வழங்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு என்பது அவருக்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டத்தில் தற்போதைய நாடாளுமன்றத்தை அவர் கூட்டுவது நாடாளுமன்ற பெரும்பான்மை இல்லாத நிலையில் அவர் நிறுவக்கூடிய அரசை தோற்கடிக்கச் செய்யும் என்ற வாய்ப்பை ஏற்படுத்தும் என்பதால் தற்போதைய நாடாளுமன்றத்தை கூட்டாமலேயே முன்கூட்டியே அதை கலைத்துவிடும் ஆலோசனை ஜனாதிபதிக்கு சட்ட வட்டாரங்களினால் வழங்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. இது பெரும்பாலும் இன்று இரவு அல்லது நாளை இடம்பெறும் என்று சம்பந்தப்பட்ட வட்டாரங்கள் கூறுகின்றன. இதேவேளை இந்த ஜனாதிபதி பதவிக்கு பின்னர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை இந்த நாட்டு மக்கள் காண மாட்டார்கள் என்று தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் குழு உறுப்பினர் சுனில் கெந்தினெத்தி தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்கும் அரசியல் உறுதிப்பாடுடைய ஒருவரே தற்போது ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நோக்கத்திற்காக பொதுமக்கள் தங்களின் ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்று சுனில் கெந்தினெத்தி தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவது தொடர்பில் விரைவில் தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் பிரஜைகளின் அங்கீகாரத்துடன் உதவியுடனும் இந்த தேசத்தை கட்டியெழுப்புவோம் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.
புதிய ஜனாதிபதியின் செயலாளராக கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். களனி பல்கலைக்கழகத்தில் விஞ்ஞானத்தில் கௌரவ பட்டம் பெற்ற குமாநாயக்க கொள்கை ஆய்வுகளுக்கான ஜப்பானிய தேசிய பட்டதாரி நிறுவனம் வளர்ச்சி பொருளாதாரம் மற்றும் பொது நிதியில் முனைவர் பட்டம் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் மேலாண்மை பொது பொருளாதாரத்தில் முதுகலை பட்டங்கள் பெற்றுள்ளார். சுங்க ஊழல் பற்றிய கலாநிதி குமாநாயக்காவின் ஆய்வு பல சர்வதேச வெளியீடுகளில் நடத்தப்பட்டு வெளியிடப்பட்டது. உலக சுங்க அமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சுங்கம் நவீனமயமாக்கலில் பட்டய ஆலோசகர் என்றும் அவர் சுங்கத்தில் திறமையை வளர்ப்பதில் நிபுணர் என்றும் கூறப்படுகின்றது. கலாநிதி குமாநாயக்க உலக சுங்க அமைப்பு மற்றும் ஏனையவற்றின் பணிகளை பிரதிநிதித்துவப்படுத்தினார் என்றும் இது நாடுகளில் சுங்க இணக்கத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களுக்கு பங்களித்துள்ளது என்றும் கூறப்படுகின்றது. திரு குமாநாயக்க 1997 இலங்கையில் சுங்க அதிகாரியாக சேவையில் சேர்ந்ததாகவும் சுங்கத்துறை துணை இயக்குநராக பணியாற்றியவர் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக DWRP Seneviratne நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் உப அரசியலமைப்பின் அதிகாரத்தின்படி WRP Seneviratne பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். ரவி செனவிரட்ன அவர்கள் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் மனித உரிமைகள் குறித்த முதுகலை பட்டம் பெற்றவர். ஓய்வு பெற்ற மூத்த துணை சிறப்பு அதிரடிப்படையின் ஸ்தாபக உறுப்பினராக காணப்பட்டுள்ளதுடன் காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கின்ற அவர் தாய்லாந்து இலங்கையின் அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் பிரதி பணிப்பாளர் என்றும் தூதரகம் மற்றும் இன்டர்போல் இலங்கை கிளையின் முன்னாள் முதல் செயலாளர் என்றும் முன்னாள் முதல்வராக பணியாற்றியவர் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை புதிய பாதுகாப்பு செயலாளராக ARY marshal Sampath Thuyacontha ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். சம்பத் துயகொண்டா இலங்கையின் உள்நாட்டு போரின் போது 9 MI 24 தாக்குதல் ஹெலிகாப்டர் படைப்பிரிவின் விமானியாக பணியாற்றியிருந்தார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியுடன் தொடர்புகளை பேணியமைக்காக ஓய்வு பெற்ற AR vice marshal Sampath துயகொண்டாவை முந்தைய அரசாங்கம் கருப்பு பட்டியலில் இணைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேற்றைய தினம் வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். தலதா பகவான் முன் சமய சடங்குகளில் ஈடுபட்ட ஜனாதிபதிக்கு மகாசங்க ரட்நாய ஷேத் பிரித் வரவேற்புரையாற்றி ஆசி வழங்கினார். வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகை வளாகத்தில் விருந்தினர் புத்தகத்திலும் ஒரு நினைவு குறிப்பும் எழுதப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KD லால்காந்தவும் இதில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தனது பதவியை நேற்று ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். குறித்த தகவலை வடக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு நேற்று அறிவித்துள்ளது. நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ள நிலையில் பல்வேறு மாகாணங்களின் ஆளுநர்கள் தமது பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். இதற்கமைய வடக்கு மாகாணத்தின் ஆளுநரும் நேற்று தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க நேற்று பதவியேற்றுள்ள நிலையில் லங்கா சதோஷவின் தலைவர் வசந்த யாப்பா அபேவர்தன தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். வர்த்தக, வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோவிற்கு வசந்த யாப்பா அபேவர்தன தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் 9வது புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பினை முன்னிட்டு பல சமூக நலப் பணிகளும் சமய நிகழ்வுகளும் நாடு முழுவதிலும் நேற்று இடம்பெற்றன. அதற்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஆசி வேண்டி மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் பட்டிப்பளை பிரதேச கிளையின் ஏற்பாட்டில் இந்த வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. பட்டிப்பளை பிரதேச கிளையின் தலைவர் ரவீந்திரனின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த வழிபாடுகளில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதேவேளை புதிய ஜனாதிபதிக்கு ஆசி வேண்டி வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டபுரம் கந்தசுவாமி கோவிலில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் காங்கேசன்துறை தொகுதி அமைப்பாளர் ராஜபாலன் பிரகாஸ்பதி ஏற்பாட்டில் இந்த பூஜை வழிபாடுகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்டபுரம் சந்தையில் கட்சியின் ஆதரவாளர்களால் பொதுமக்களுக்கு இனிப்பு பண்டங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. ஜனாதிபதிக்கும் புதிய அரசாங்கத்திற்கும் எதிர்கால வெற்றிக்கும் ஆசி வேண்டி விசேட துவா பிரார்த்தனை ஒன்று தேசிய மக்கள் சக்தி கல்முனை தொகுதி அமைப்பாளர் ஆதம்பாவா தலைமையில் சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பள்ளிவாசலில் அசர் தொழுகையின் பின்னர் நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் ஒலுவில், கல்முனை, சாய்ந்தமருது, நிந்தவூர், மருதமுனை, நற்பிட்டிமுனை, மாளிகைக்காடு, பெரிய நீலாவணை உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் உட்பட பிரதேச இளைஞர்கள் இதில் கலந்து கொண்டனர். அத்துடன் கல்முனை தொகுதி அமைப்பாளர் ஆதம்பாவா, பள்ளிவாசல் நிர்வாகிகள் உட்பட தேர்தல் ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி உரையாற்றினார்.
كثيرا طيبا مباركا فيه على كل حال. حمدا على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم لا تدع لنا في مقامنا.
وعافية ولا فسادا إلا أصلحته، ولا فقيرا إلا أغنيته، ولا يسيرا إلا يسرته، ولا يا أكرم الأكرمين، يا مالك الملك.
இதேவேளை திருகோணமலை நகர் பகுதியில் கட்சி ஆதரவாளர்கள் நேற்று பட்டாசு கொளுத்தி வெற்றி களிப்பில் ஈடுபட்டனர். இதில் கட்சியின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கிலும் தமிழர்கள் பல கட்சிகளிலிருந்து தமிழ் தேசிய அரசியலை தோற்கடிப்பதற்காக பல முயற்சிகளை பல பிரச்சாரங்களை செய்த போதும் அவர்களை முறியடித்து இந்த தேர்தலில் மக்கள் வாக்களித்திருப்பதாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் தெரிவித்தார். மட்டக்களப்பு அம்பலாந்துறையில் உள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இதிலே குறிப்பாக இந்த தமிழ் தேசிய அரசியலுக்காக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே பலர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற அனைவரும் உதவி இதில் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அவர்களின் பிரச்சாரம் என்பது எங்களுக்கு மிகவும் ஒரு தெளிவாகவும் ஒரு உத்வேகத்தையும் எங்களுக்கு ஏற்படுத்தியிருந்தது. அதைவிட வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் பலர் எங்களுக்கு உதவி செய்திருந்தார்கள். எங்களை பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய எல்லோருமே இணைந்து வேலை செய்திருந்தார்கள். அதைவிட முன்னாள் போராளிகள் பலர் எங்களுக்கு இந்த தேர்தலிலே பல விடயங்களிலே அதில் எங்களுக்கு உதவி செய்திருந்தார்கள். அதிலே இந்த தமிழ் தேசிய கட்டமைப்பில் இருக்கின்ற ஜனநாயக போராளிகள் கட்சிகளுக்கு அப்பால் இருக்கின்ற போராளிகளும் எங்களுக்கு உதவிகளை செய்திருந்தார்கள். அதைவிட ஊடகவியலாளர்களை நாங்கள் பாராட்ட வேண்டும். குறிப்பாக இந்த தேர்தல் பிரச்சாரம் ஏற்பட்ட நாள் தொடக்கம் தொடர்ச்சியாக சகல ஊடகங்களும் எங்களுக்கு அர்ப்பணிப்புடன் பல உதவிகளையும் பல பிரச்சாரங்களில் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதைவிட எங்கள் கிழக்கு பல்கலைக்கழகமாக இருக்கலாம் அல்லது யாழ் பல்கலைக்கழகமாக இருக்கலாம். அதை இருந்த இந்த பொது கட்டமைப்பில் இருக்கின்ற 83 அமைப்புகளையும் தவிர்ந்த ஏனைய பல அமைப்புகள் அதில் பலரும் பல உதவிகளை எங்களுக்கு செய்திருந்தார்கள். அவர்கள் எல்லோரையும் நாங்கள் மறக்க முடியாது. பொது வேட்பாளரை தோற்கடிப்போம் என்று கூறியவர்களை நாங்கள் வெற்றி பெற வைத்திருக்கின்றோம் என்பதுதான் உண்மையில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சுய லாபத்துக்காக அல்லது சுய அரசியலுக்காக நாங்கள் பலர் இதற்கு எதிராக பேரஞ்சாலும் கூட மக்கள் திரட்சியாக சென்று வாக்களித்திருக்கின்றார்கள். இதை நாங்கள் மையப்படுத்தி எதிர்வரும் காலங்களில் ஒற்றுமையாக நாங்கள் செல்ல அமல் விடுவோமாக இருந்தால் எதிர்காலத்தில் நாங்கள் பாரிய சவால்களை சந்திக்க வேண்டி இருக்கும் என்பதை நான் முதலில் இந்த பொது வேட்பாளர் என்ற அடிப்படையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக சொந்த இடங்களுக்கு சென்றுள்ள பொதுமக்கள் மீண்டும் கொழும்பிற்கு திரும்புவதற்கு போதிய பேருந்துகள் இல்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அத்துடன் போதிய அளவு பேருந்தின்மையால் தாம் நீண்ட வரிசையில் நிற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் இதனால் பல்வேறு அசௌகரியங்களுக்கு தாம் முகம் கொடுத்துள்ளதாகவும் பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தனியார் பேருந்துகள் இன்று முதல் வழமை போன்று இயங்கும் என்று தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெம்ன விஜயரட்னம் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் தங்களது வாக்களிப்பை முடித்துவிட்டு தங்களது பணிக்கு செல்ல முடியாது தவிக்கின்றதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். ஹட்டன் அரசு தனியார் பேருந்து நிலையத்தில் ஆயிரக்கணக்கான பயணிகள் இவ்வாறு சிரமத்திற்கு உள்ளாகியிருப்பதை காணக்கூடியதாக உள்ளதாக கூறப்படுகின்றது. ஹட்டன் அரசு தனியார் பேருந்து நிலையம் அதிகளவில் வெளி மாவட்டங்களுக்கு பேருந்து சேவைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்து ஆசி பெற்றார். மொரளையில் அமைந்துள்ள பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி பேராயரை சந்தித்து நலம் விசாரித்ததுடன் சிறிது நேரம் உரையாடலில் ஈடுபட்டார். இங்கு கருத்து தெரிவித்த அவர், இலங்கையின் பெரும்பான்மையான மக்களின் விருப்பத்தால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் தேவையான மாற்றத்தை ஏற்படுத்தும் பாரிய பொறுப்பை நாட்டு மக்கள் அவரிடம் ஒப்படைத்துள்ளனர். இது பொறுப்பு வாய்ந்த மற்றும் கடினமான பணியாக இருக்கலாம். அதற்காக அவருக்கு நாம் முழு ஆதரவையும் ஆசிகளையும் வழங்குவோம் என்று உறுதியளித்துள்ளார். இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த பேராயர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த விசாரணை நடத்தவும் மற்றும் உண்மையை வெளிக்கொண்டு வர தேவையான அடித்தளத்தை தயார் செய்ய முடிந்த அனைத்தையும் செய்வதாகவும் ஜனாதிபதி தனக்கு உறுதியளித்துள்ளதாக தெரிவித்தார். எதிர்வரும் தேர்தல் மற்றும் அரசியல் சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் வகையில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து அரசியல் கட்சிகளையும் உள்ளடக்கிய பொது கட்டமைப்பை உருவாக்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவ சபை கூட்டத்திலேயே ஐக்கிய தேசிய கட்சி இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இது தொடர்பான பிரேரணையை முன்வைத்துள்ளார். இதன்படி எதிர்வரும் தேர்தல் மற்றும் அரசியல் சூழ்நிலைகளுக்கு முகங்கொடுக்கும் வகையில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து அரசியல் கட்சிகளையும் உள்ளடக்கிய பொது கட்டமைப்பை உருவாக்குவதற்கு அனைத்து கட்சிகளையும் அழைக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றம் காரணமாக டொலர் பத்திரத்தின் பெறுமதி குறைந்துள்ளதாக ப்ளூம்பெர்க் செய்திச் சேவை தெரிவித்துள்ளது. புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவான நிலையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான உதவி திட்டம் மற்றும் கடன் மறுசீரமைப்புக்கான உடன்படிக்கைகள் அனுரகுமார திசாநாயக்காவின் வெற்றியினால் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. டொலருக்கு நிகரான இலங்கை பத்திரங்கள் நேற்று தினம் 3.1 சென்ட்ஸ்களால் வீழ்ச்சியடைந்துள்ளதாக ப்ளூம்பெர்க் செய்திச் சேவை சுட்டிக்காட்டியுள்ளது. இது 2 வருடங்களில் ஏற்பட்ட பாரிய வீழ்ச்சி என்று பொருளாதார ஆய்வாளர்களை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர்.
சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.